இந்த பொண்ணு உட்காந்துட்டு இருக்க slab ல இருந்து கீழே பார்த்தா ஒரு 100 மீட்டர் ஹைட் இருக்கும். அதுல இருந்து குதிக்க யோசிக்கிறா. ஃபர்ஸ்ட் இவளுடைய ஷூவை போட்டு செக் பண்றா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவளும் குதிக்க ஆரம்பிச்சிடுறா. கீழே விழுந்ததும் இவளுக்கு கொஞ்சம் கூட அடி இல்லாம சேஃபா தான் இருப்பா. இவ ஏன்டா அவ்வளோ ஹைட்ல இருந்து குதிக்கிறான்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இவளுக்கு கல்யாணம் ஆயிருக்கும். இவரோட ஹஸ்பண்ட் என்னோட ஒய்ஃப் அந்த slab ல தான் எப்பவுமே இருக்கணும்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா இவங்க நாட்டில் ஒரு டிஃப்ரெண்டான ரூல் இருக்கும். அது என்னன்னா, தான் மேரேஜ் பண்ண பொண்ணை எப்பவுமே இவங்களோட வீட்டுக்கு ஹைட்டான பக்கத்தில் தான் உட்கார வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாமே இவங்களோட ஹஸ்பண்ட் தான் சேவ் பண்ணணும். இதுதான் இவங்களோட வழக்கம். இவரு மேரேஜ் ஆன புதுசுல தன்னோட ஒய்ஃபுக்கு ஃப்ளவர் கொடுக்கறது, சர்ப்ரைஸ் பண்றது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருந்தாரு. போக போக ஒர்க் ப்ரெஷரால இவங்களோட ஒய்ஃபே மறந்துட்டு தன்னோட ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இதனால தான் அந்த பொண்ணு இங்கிருந்து தப்பிக்க யோசிப்பா. ஏன்னா ரொம்ப நாளா லோன்லியா இருக்கிறதுனால இவளுக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் தெரியாம ரொம்ப டிப்ரெஷன் ஆகி இதுல இருந்து குதிக்க பிளான் போட்டு தான் இதுல இருந்து குதிச்சிருப்பா. இப்ப என்னதான் சேஃபா கீழே குதிச்சிருந்தானோ ரொம்ப நாளா மேலேயே இருந்ததுனால இவளால நிக்க முடியாது, ஸ்டெடியா நடக்கவும் முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவா. அப்படியே கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா நடக்க கத்துக்கிட்டு வெளியே வந்துருவா. வெளியே வந்து பார்த்தா ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கிறத பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகி அந்த தண்ணியில விளையாடிட்டு அதுக்கப்புறம் இங்கிருந்து கிளம்புறதுக்காக பிளான் போட்டு அந்த வீட்டில் இருக்கிற எல்லா அமௌண்ட்டையும் எடுத்துட்டு கிளம்பிடுவா.